வணக்கம். 2 பேரிச்சம்பழம் மட்டுமே சாப்பிட்டால் பேரிச்சம்பழத்தில் vitamin B6, B12, magnesium, calcium, இரும்புச்சத்து போன்றவை அதிகமாக நிறைந்துள்ளது. அத்தகைய பேரிச்சம்பழத்தை 14 நாட்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டு வந்தால் உடலில் ஏற்படும் அற்புத மாற்றங்கள். தினமும் 2 பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தால் குடல் இயக்கத்தை சீராக்கி செரிமானம், வாயு தொல்லைகள், பெருங்குடல் சார்ந்த நோய்கள் வராமல் தடுக்க உதவுகிறது. பேரிச்சம்பழத்தில் இருக்கும் மெக்னீசியம் ஒரு சிறந்த அலர்ஜி எதிர்பொருளாக உள்ளதால் சிறந்த ஒரு வலி நிவாரணியாகவும் கை கால் வீக்கத்தை குறைக்கவும் உதவுகிறது. பேரிச்சம்பழத்தில் உள்ள மெக்னீசியம் இதய நோய்கள், உயர் இரத்த அழுத்தம் மற்றும் ஸ்ட்ரோக் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது. பேரிச்சம்பழத்தில் இருக்கும் விட்டமின் B6 மூளையின் செயலாற்றலை அதிகரித்து அறிவாற்றல், நினைவாற்றலை ஊக்குவித்து ஞாபக சக்தி மற்றும் கவனம் செலுத்துதல் போன்ற திறனை அதிகரிக்க செய்கிறது. கர்ப்பிணிகள் பேரிச்சம்பழம் சாப்பிடுவதால் வலி உண்டாகாமல் சுகப்பிரசவம் ஏற்படவும் பிரசவத்திற்கு பின் உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.